ஏன்பா கேமரா ஆன் ஆயிடுச்சு, கொஞ்சம் இந்த போதும்.
ஆன் பண்ணிட்டியா? சொல்லக்கூடாதா? சாரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் குடியாத்த குமார் ஃபேமிலி. எதுக்காக இப்படி ஃபேமிலியாக ரவுண்டு கட்டி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு birthday party தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு birthday அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் நீங்கள் யூகிச்சிருப்பீங்க. சென்டர் பாயிண்ட்ல யார் நிற்கிறாங்கன்னு பாருங்க, அவங்களுக்கு தான் birthday. ஸோ அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு நாங்கள் யாருன்றதை அறிமுகப்படுத்திக்கணும். எங்கள் சேனலோட நேம் வந்து குடியாத்த குமார். இவங்க என்னுடைய இரண்டாவது மகள் மைதிலி, ஒரு ஆய் சொல்லுங்க. இவர் என்னுடைய நண்பர், ஃபேமிலி ஃப்ரெண்டு, பேர் வந்து பிரசாந்த் பூஷன். இவங்க என்னோட ஒய்ஃப், பேர் வந்து சுகந்தி குமார் அவங்க பேர். இவங்க என்னுடைய இளைய மகள் ரோஷினி, ரோஷினி மகானம்மான்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக கூப்பிடுவோம், ஒரு ஆய் சொல்லுங்க.
ஹாய்.
இவங்க வந்து என்னுடைய தங்கச்சி, பேர் வந்து மூணு பேர் இருக்கு, எதை சொல்றதுன்னு தெரியல. கரண்ட்ல என்ன பேர்ல இருக்குமா? காஞ்சனான்னு இருக்காங்க. காஞ்சனா ஒன்று, காஞ்சனா டூ, காஞ்சனா த்ரீ, அந்த மாதிரி காஞ்சனா பேர்ல இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்கு. இவங்க நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ எங்க அம்மா இவங்க, இவங்க பேர் வந்து என்னம்மா? ஆ சுலோசனா.
சுலோச்சனா தேவி.
இவங்க பேர் வந்து சுலோசனா. அவங்க கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால கொஞ்சம் உம்முன்னு இருக்கிறாங்க, அதனால நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாரு? அதிதி, அதிதி பொன்வண்ணன், சாரி அதிதி தேவராஜ். இவங்க இவங்களுடைய ஒரே பொண்ணு. இன்னைக்கு கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் cake கொடுப்பாங்கன்னு சொன்னோடனே உள்ளேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இதான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஏன் அறிமுகப்படுத்தலை அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இவர் வந்து என்னுடைய தாய் மாமனுடைய பையன், பேர் வந்து சதீஷ்குமார். என்னம்மா என்னாச்சு?
கம்மி.
எங்க விட்டேன்னு தெரியல. இவர் என்னுடைய தாய் மாமன் பையன், பேர் சதீஷ்குமார். இது அவங்களுடைய அம்மா, பேர் வந்து சகுந்தலா. அவங்க செல்ல பேர் இருக்கு, அது வேண்டாம் நாங்கள் நினைக்கிறோம். இவருக்கு தான் இன்னைக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு போஸ்டில் நிறைய பேர் நீங்க வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் அவர் சார்பிலும் நன்றி. ஒரு சிலருக்கு அவரே கூட ரிப்ளை பண்ணியிருந்தாரு, அதை நானும் பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்பயும் நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னால் அதுக்கும் அட்வான்ஸாக நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இது அவங்க அம்மா. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ இவருக்கு வந்து பிறந்த நாள். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கேக்கை வந்து celebration கொடுத்துருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்குற மூமெண்ட்டை பதிவு பண்ணலாம்னு ஆசைப்பட்டிருக்கோம். அதுக்காக தான் இப்படி ஒரு ஃபேமிலியாக அசம்பிளி ஆகியிருக்கோம். இந்த ஃபேமிலியில வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரிய மகள் ரம்யா மிஸ்ஸிங்கு. அவங்க சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால இந்த ப்ரோக்ராமில் அவங்களால கலந்துக்க முடியல. ஸோ பார்த்துட்டு இருந்தால் ரம்யாவுக்கும் ஒரு ஆய் சொல்லிக்கிறேன். cake வெட்டிடலாமாப்பா? ஓகே, cake வெட்டிடலாமாங்க? அம்மா cake வெட்டிடலாமா?
ஆ வெட்டி கேண்டல் இருக்கு.
ஓகேங்க, ரெடிங்க. கேண்டலா? ஆ கேண்டில் ரெடியாக இருக்குது.
கேண்டல் கேண்டல்.
இதுனா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கேக்கே ஒரு வித்தியாசமாக கட் பண்ணியிருக்கீங்க.
அந்த லேயர் அது லேயர் கட் கேட்கறது
ஏற்கனவே சாப்பிட்டு வச்ச மாதிரியே இருக்குது. வரா ஆ லேயர் கட்டிங்க. நான் என்ன நினைச்சேன், ஏற்கனவே சாப்பிட்டு வச்சுட்டீங்க நான் கட்டி நினச்சிட்டேன். ஓகேங்க, celebration பண்ணுங்க.
போதுனா?
ஏ சொல்ல நிற்கிறாரே
Happy birthday to you.
மா பாடு.
Happy birthday to you. Happy birthday to Satish Happy birthday to you.
அது யாருக்குப்பா?
அது யாருன்னு சொல்லிட்டு
ஆ?
Subscriber.
அ- அதாவது அஹ், நிறைய நீங்க வீடியோல செய்தி செய்தி வரும்போது ஆங்கிலத்துல பேசுவாங்க, கீழே வந்து தமிழ்ல போட்டிருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்க.
சப்ஸ்கிரைபர்.
அஹ், தமிழ்ல இவர் பேசுறதுக்கே நாங்க சப்டைட்டில் போடுறோம். அஹ், அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, முதல்ல கொடுக்குற cake வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு லாங்குவேஜில் சொல்றதுனால உங்களுக்கு சில பேர் கண் உங்களுக்கு கன்வே ஆகாது. அதனால நாங்க வந்து கீழே வந்து அவர் சொல்றதை வந்து சப்டைட்டிலாக நாங்க போடுறோம்.
டைட்டிலா போட்டுருவோம்.
சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த cake கொடுத்துருக்காரு. அது என்னங்க நீங்க சொல்ல வர்றது? Very good.
அடுத்து பார்த்தலாம்.
அடுத்ததான் வந்து தாய்க்கு ஊட்ட போறாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் கை தட்டலாம். ஆஹ் அடுத்ததான் வந்து தாய் ஸ்தானத்துல இருக்கிற இன்னொருத்தர் கூட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது.
இரண்டாவது தாயின்னா தப்பா ஆயிடு போகுது, தாய் ஸ்தானத்துல இருக்கிறவங்க. ஆஹ் மூன்றாவது கேக்கா யாருக்கு வெட்ட போறாருன்றது பெரும்
ஏன் அழுகுற?
மாமி எனக்கு ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர் வந்துட்டு இருக்கு எங்க அம்மாக்கு.
ஆனந்தோட கண்ணீர் உனக்கு.
பையன் கூட இந்த மாதிரி ஓட்டலையே நமக்கு அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நன்றி. எப்பவும் இதே போல ஹாப்பியா இருக்கணும். ஆனா நீங்க பேசுறது மட்டும் இன்னும் கொஞ்சம் போல்டா பேசணும். இந்த நேரத்தை நான் விரும்பி கேட்டுக்கிறேன்.
வேணாம்.
முன்னாடி அதை கை தட்டுங்க தப்பு தப்புன்னு. இந்தா.
கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அது ஏன் கொண்டு விட மாட்டேங்குது.
என்னன்னா
ஓகே ஓகே ஓகே.
சாரிங்க, சிரிக்க கூடாதுன்னு கண்ட்ரோலா இருந்தா கூட முடியல. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சாப்பிட முடியல. அந்த கேக்கே சாப்பிட முடியல.
அதனால தான் ஆனந்த கண்ணீர் வருது.
இல்லைங்க, சாரி, க்ளோஸ் பண்ணுங்க கேமரா. எல்லாரும் குத்திட்டியாப்பா?
ரோஸ்.
பிரசாந்துக்கு
இந்த ரோஸ்.
ஸோ ரொம்ப நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு இருக்க முடியல, ஏன்னா வெக்கையா இருக்கிறதுனால வேக்க.
இருக்கிறேன் போகிறேன். இல்லை துணி துணி.
இருமா, பேசிட்டு இருக்கேங்க நானு.
ஆ, பேசு பேசு.
cake வாங்கிக்கினீங்களா?
ஆ, வாங்கிக்கணும்.
பேசுறேன். ரொம்ப நன்றிங்க. எத்தனையோ வேலைக்கும் நடுவில் இந்த வீடியோ உங்களுக்கு ஷோவாக இருக்கும்.
ஐயோ,
போதும் போதும்.
அப்பா, அதில் வாயில் பெல்லோட கீழே விழுந்துருக்காங்க.
இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, முடிச்சுட்டு வந்துடுறேன். இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இதை இப்போ வந்துடுறேன்.
ஐயோ.
முடிஞ்சிச்சிங்களா? எல்லாருக்கும் எல்லாரும் வாங்கிட்டீங்களா? எல்லாரும் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? ஓகே நண்பர்களே, எத்தனையோ வேலையில இருக்கிற நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆன உடனே உள்ள வந்து பார்த்துருப்பீங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன மகிழ்ச்சியை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். இதே போல ஒரு ஃபங்க்ஷன் வந்து விரைவில் நடக்க போகுது. birthday party அப்படின்லாம் நீங்க கணக்கு போட்டுறாதீங்க. நம்ம இன்ஸ்டாகிராம்ல குடியாத்தம் குமார் இன்ஸ்டாகிராம்ல வந்து விரைவாக இன்னும் சில நாட்கள்ல வந்து ஹண்ட்ரட் கே நம்ம ரீச் பண்ண போறோம். ஒரு கிளாப்ஸ் பண்ணலாம்.
இந்த வெற்றியை வந்து நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆனா இது வந்து காலம் தாழ்ந்த ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் முன்னாடியே எங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டீமா இல்லாம இன்னும் வெளியிருந்து ஆட்கள் எல்லாம் வச்சு நாங்க விஷுவலா ஷூட் பண்ணி உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த வெற்றி தாமதமா தான் எங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா தாமதமாக கிடைச்சாலும் அது சரியான நேரத்துல கிடைச்சது. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் ஆன நீங்க தான், சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்க தான், ஃபாலோவர்ஸ் ஆகிய நீங்க தான். ஸோ இதே போல ஒரு விழாவை வந்து இன்னும் சில நாட்கள்ல வந்து நடத்தி முடிக்க போறேன். அதுக்கும் உங்களுடைய பெரிய சப்போர்ட் வேணும். இந்த வீடியோக்கும் உங்களுடைய சப்போர்ட் வேணும். இந்த ஒரு நல்ல வீடியோவோட இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை, ஆமா மறந்துட்டேன், கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க, மறந்துட்டேன்.
Gift
ஓகே, கிஃப்ட் கொடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய் மாமன் பையன் சதீஷ்குமாருக்கு ஒரு சின்ன கிஃப்ட். இதை கொடுக்க போகிறது யாருன்னா, ஆ நீங்க எங்க அம்மா கொடுக்குறாங்க.
தாய்.
வாங்கம்மா, இந்த பக்கமா பார்த்து கொடுங்கம்மா. எங்க அம்மா கொடுக்குறாங்க. ஸோ நன்றி நன்றி.
Photo post.
Photo இல்லைம்மா, அது வீடியோ மாதிரி. போட்டோ நினைச்சிங்க, வீடியோடா.
ஆ சரிடா. அப்படிதான் வரும்.
ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இந்த ஷோவை நடத்தி முடித்தோம்.
போ, அது மாமூலாக பேசும்போது தானே அந்த மாதிரி வந்துச்சு. போ, அதுதான் வந்து அதில் போ. ஆ வீடியோ ஓடிதான்.
<laughs> ஸோ வீடியோ ரன் ஆகிட்டு இருக்காங்க.
வீடியோ அது என்ன பண்ணலாம்?
ஏதாவது இந்த அம்மா இது இன்னும் அதிகமாக பேசுவாங்க.
அதுதான் பேசுவாங்க.
அதனால இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணியிருந்தா மன்னிச்சுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் வீடியோ பெறுவது Gudiyatham Kumar family.
Gudiyatham Kumar.
See you tomorrow next video.
Next video.
Tata, bye.
Tata, bye bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.